Hello viewers, Pandian store new promo. எல்லாரும் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பாண்டி எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கோம் கூட்டம் கூடி, ஆனால் அப்போ கூட படிப்பில் வந்து கவனத்தை செலுத்துது. நம்ம என்ன பேசுன்றது கூட அரசி காது கொடுத்து கேட்கல, அந்த அளவுக்கு படிக்கிறான்னு சொல்லிட்டு அரசியை பற்றி பாண்டியன் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. எங்க இன்னைக்கு தாங்க அதிசயமாக உட்காந்து படிக்கிறான், இப்போல்லாம் சரியாக படிக்கிறதே இல்லை, ஃபோனும் கையுமா தான் இருக்கா, ஆளுங்க யார் இருந்தாலுமே கண்டுக்கிறதில்ல, இன்னைக்கு என்ன புதுசாக உட்காந்து படிக்கிறா. அப்பா அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லைப்பா, நான் படிச்சுட்டு தான் இருக்கேன் அரசி, நான் ஒன்று நம்புறேன். ஏங்க அவளை நம்பாதீங்க, ரொம்ப நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவள் நம்மளை ஏமாத்திடுவா. நம்ம பொண்ணு நாம தான் நம்பணும் கோமதி, அதை விட்டுட்டு நம்ம பொண்ணு நாமளே சந்தேகப்பட்ட ஆகுதா அப்படின்றாங்க. அப்புறம் அரசி உள்ளே போகும்போது ஒன்று உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அரசின்றாங்க. குமார்கிட்ட தானே மெசேஜ் பண்ணுறேன்னு சுகன்யா சொல்லுவோம். அப்படியெல்லாம் இல்லை, குமார்கிட்ட பேசுறதுல தப்பு இல்லைன்னா அவன் முறை பையன் தானேன்றாங்க. அதில் போய் என்ன இருக்கு சொல்லு, இங்கே பாரு அவன் உன்னை ரொம்ப காதலிக்கிறானா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், அதனால நீ அவன்கிட்ட பேசு, கல்யாணமும் பண்ணிக்கோ, ஒரு தப்பும் இல்லை சரியா. உண்மையிலேயே குமாராட்டு ஒரு பையன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அவன் ரொம்ப நல்லவனும் கூட அப்படின்ட்டு சுகன்யா அரசிக்கிட்ட அவன் உங்களை பற்றி நல்ல மாதிரி பேசுகிறாங்க. அப்போ அரசி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல அரசி என்ன மாற போகிறாங்க, ஒருவேளை குமார் கிட்ட தான் காதலை சொல்ல போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.